கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தாவீதினிடத்துல, நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து. ஒரு மனுஷன் ஆண்டவரோடு கூட இருந்தா அவன் போற இடமெல்லாம் அவரும் கூட இருப்பார். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி. நான்லாம் அங்க போக மாட்டேன், ஏன்னா அங்க நிறைய எனக்கு எதிராளிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வார்த்தை அல்ல. நம்ம போனா போதும், எனக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்துருக்கள் தானாகவே முடங்கடிக்கப்படுவார்கள். இப்படிப்பட்ட பெருமையான மகிமையான ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஆண்டவர் அவரோடு கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நமக்கு கிருபையாக தருகிறார். சில நேரங்கள்ல நெருக்கடி காலங்கள்ல நம்ம போனா கூட நமக்கென்று காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். கடந்த நாட்களிலே பெங்களூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அங்க போவதற்கு முன்பதாக அங்க தண்ணீர் பிரச்சனை. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர். ஒருவேளை 4-5 குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அந்த ஒரு நாள் வரக்கூடிய தண்ணீர் என்பது ஒரு வாரத்துக்கு ஓட்டுவது ரொம்ப சிக்கனமா இருக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் தான் துணி துவைக்கணும், அரைகுறை குளியல், அழுக்கு ஊறினவுடனே குளிப்பன்னு பாட்டிடணும், வேறு வழி இல்லை. அப்படிதான் காலங்கள். இப்படிப்பட்ட காலத்தில் தான் நாங்கள் பெங்களூர் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் என்ன ஆச்சரியம், நாங்கள் இருந்த 5 நாட்களில் 4 நாள் தண்ணி வந்துச்சுது. இது எப்படி ஆயிற்று? அப்போதான் அந்த வசனத்தை நினைச்சு பார்க்கும்போது, நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரம். உங்களுக்கென்று காரியங்களை அனுகூலமாக மாற்றக்கூடியவர் அவர். நம்ம ஆண்டவரில் உறுதியாயிருந்து காரியங்களை செய்யும் பொழுது நமக்காக காரியங்களை செய்வார். காரணம், அவர் நம்ம கூட இருக்கிறவர். உன்னோட இருந்து எதிரான காரியங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி நமக்கென்று ஒரு பெயரை உண்டு பண்ணக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்க கூட இருக்கிறீர் என்கிறதை நினைக்கும் பொழுது எவ்வளவு ஆனந்தம். இது எங்க வாழ்க்கையில மகிமையாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.